இந்த TIME மறுபடியும் நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி டே 1. இந்த TIME மிஸ்ஸே ஆகாது. 50 நாளில் எல்லா செலவையும் சேர்த்து 1 லேக் எடுக்கணும். இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, மார்ச் இன்றைக்கி 1லேருந்து பிப்ரவரி 30க்குள்ளே மொத்தம் 61 நாள், 61 நாளில் 50 நாள் ஒர்க் பண்ணாங்க. இதோட ஃபுல் எக்ஸ்பிளைன் வீடியோ மட்டும் நேற்று நான் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். இடையில எப்பயாச்சும் வரும்போது நான் அப்லோட் பண்ணிடுறேங்க. இந்த சேலஞ்சிங்கை ஏன் நான் மறுபடியும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவால்விங் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறாங்க. அந்த வீடியோ நான் நேற்று தான் எடுத்தேன். அந்த வீடியோவில் நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். அதேமாதிரி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னு அதில் சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த சேலஞ்சிங் வந்து நேற்று நைட்டு 7 மணி வரைக்கும் ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லை. எப்பயும் போலவே தான் நான் இருந்தேன், vlog எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் தோணுச்சு இந்த டைமில் இதை நம்ம முடிக்கணும் அப்படின்ட்டு. எல்லாமே வந்துட்டு அந்த ரிவால்விங் வீடியோவில் நான் சொல்கிறாங்க. வீடியோஸ் எப்போ நான் அப்லோட் பண்ணுவேன்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு 10 வீடியோக்குள்ளே கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன் அந்த வீடியோவை. இந்த TIME வந்து நம்ம பயத்தோடு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பயம் தான் எப்பயுமே வெற்றி கொடுக்கும். தைரியம் கேர்லெஸ்ஸை தான் கொடுக்கும். வீடியோஸ்குள்ளே வரும்போது தாங்க நான் இது மாதிரி சேலஞ்சிங் பண்ணுறேன்னு தெரியும். வெளியே தம்ப்நெயில்லையும் டைட்டில்லையும் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் தெரியாது. எப்பயும் போலவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதை நான் வந்து பர்சனலாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன் இந்த vlog.
3 hours later.
TIME வந்து இப்போது 6:10 ஆகுதுங்க. நம்ம இது வரைக்கும் 15 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். இன்றைக்கி சாட்டர்டே இல்லை, அதனால் 23 ஆர்டர் ஃபஸ்ட்டு இன்சென்டிவ். நம்ம எப்படியும் செகண்டு முடிச்சிடும் நம்பிக்கை இருக்குது. அமௌண்ட் வந்து 694 ரூபா தான் வந்திருக்கு. 700 ரூவாய்க்கு 6 ரூபா கம்மி. வீக்லி அமௌண்ட் தான் 7000 வந்துருச்சு. நான் நினச்சது வந்துருச்சு. நாளைக்கு நான் காலையிலே வேலைக்கு வரலான்னு இருக்கிறேன். அதான் முடியுமான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இன்றைக்கி மாதிரி 11 மணிக்கு லாகின் பண்ணால் நாளைக்கு ஆர்டர் வராது. 11 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் வெறும் 13 ஆர்டர் தான் முடிக்கிற மாதிரி இருக்கும். அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக வருமா? இல்லை நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நேரமாக வரலான்னு இருக்கேன். மாதத்தில் 15 நாள் ஆர்டர் நல்லா வரும், மீதி 15 நாள் ஆர்டர் நல்லா வராது. அதனால் இந்த TIME வந்துட்டு லீவே போடாமல் ஒர்க் பண்ணிக்கலாங்க. மாதம் சென்டரில் மட்டும் 2 நாள் 3 நாள் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டுக்கலாம். லீவ் போகிற அன்னைக்கு முன்னாடி நாள் மட்டும் 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். சேலஞ்சிங்க மார்ச்சிலிருந்து ஏப்ரலுக்குள்ளே முடிக்கும் போது நிறைய நல்ல விஷயங்க. சேனலுக்குமே நல்ல விஷயம், எனக்குமே நல்ல விஷயம். லஞ்சில் 7 ஆர்டர் வந்துச்சு, ஸ்நாக்ஸில் 8 ஆர்டர் வந்துச்சு. அதுவும் 4 to 6க்குள்ளே மொத்தம் 2 மணி நேரத்தில் 8 ஆர்டர் வந்துச்சு.
3 hours later.
செம்ம ஆர்டருங்க. அமௌண்ட் வந்து 1230 ரூபா பக்கம் வந்துருச்சு. 24 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். நமக்கு இன்னும் 7 ட்ரிப்பு தான் தேவைப்படுது. அதுலேயும் ஒரு லாங் ஆர்டர் ஒன்று அசைன் ஆயிடுச்சு, 104 ரூபா.
3 hours later.
12:40 ஆகுதுங்க. நம்ம வந்து 2 இன்சென்டிவ் முடிக்க போகிறோம். 3வது இன்சென்டிவ் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரே யோசனையாக இருக்குங்க. அதுக்குன்னு 4 ஆர்டர் தான் தேவைப்படுது. அந்த ஆர்டர் எடுக்கணுன்னா அடுத்த ஷிஃப்ட்டு வந்து புக் பண்ணணும். TIME இப்போது 1:35 ஆகுதுங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்குது. லாஸ்ட் ஆர்டர் வந்துட்டு அவ்வளோ டென்ஷன் படுத்திருச்சு. 1 ஹவர் ஆக்கிட்டேன் வெறும் 9 ரூபாய்க்கு அவசரம். ரெஸ்டாரண்ட்டு 1/2 அன் ஹவர் வந்து வெயிட் பண்ண வச்சிட்டான். கஸ்டமர்கிட்ட வந்து டெலிவரி பண்ணும்போது அவருக்கு கேஷ் ஆன் டெலிவரி, பேமெண்ட்டு போகவே இல்லை. சரி அவரோடதில் தான் இஷ்யூவாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அவர் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் வெளியே காமிச்சிக்கல. அப்புறம் பார்த்தா ஸ்விக்கி பேங்க் சைடில் தாங்க சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது. என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஜிபே அனுப்பி அந்த ஜிபேயில் இருந்த அமௌண்ட்டு எனக்கு அனுப்ப சொல்லியிருக்கேன். அனுப்பியிருப்பான். ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த மூமெண்ட்டே வந்துட்டு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு.
1650 ரூபா அமௌண்ட் எடுத்தேன். அந்த 1650 ரூபா எடுத்த அமௌண்ட்டுக்கு ஹாப்பினஸ்ஸே இல்லை. சரி விடுங்க. நல்ல விஷயம் என்னென்னா கடைசி ஆர்டரில் இது மாதிரி நடந்துருச்சு. ஆர்டர் சென்ட்ரலில் நடந்தால் செம்ம காண்டாக இருக்கும். இன்னும் எடுக்க முடியலங்க. ஆர்டர் வந்தது எல்லாமே லாங் ஆர்டரு. லாங் ஆர்டரு எல்லாமே சிட்டிக்குள்ளேயே வந்துருச்சு. இங்கேருந்து ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு வரோமா, இங்கே போய் டெலிவரி பண்ணுவோம். மறுபடியும் இங்கேருந்து ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு மறுபடியும் இங்கே போய் டெலிவரி பண்ணுவோம். இப்படியே தான் வந்துச்சு. பரவாயில்லங்க, ஃபஸ்ட் நாள்லேயே நம்ம 2350 ரூபா பக்கமாக எடுத்துட்டோம். நாளைக்கு வந்து எப்படியும் ஒன்று 2500 எடுக்கணும்னு சொல்லி நம்பியிருக்கேன். அதனால் இப்போ நேரமாக போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் ஒரு 6:30க்கெலாம் லாகின் பண்ணிடலாம். நான் அந்த 24 ஹவர்ஸ் நான் ஸ்டாப் ஒர்க்கிங்கில் காலையில் வந்து ஒரு கஸ்டமர் வந்து லூசுத்தனமாக கால் பண்ணி ரொம்ப டென்ஷன் படுத்தி விட்றான்னு சொல்லி சொன்னார்லங்க. அந்த ஆர்டருக்கு நமக்கு வந்து பெனால்ட்டி வரல, நல்ல விஷயம். பெனால்ட்டி வராதுன்னு தான் சொன்னாங்க ஒரு அண்ணாலாம். ஏன்னா ஆர்டர் நம்ம வாங்கினா தான் பெனால்ட்டி வரும், ஆர்டர் வாங்கினா தான் பெனால்ட்டி வராதுன்னு சொல்லி சொன்னார். எனக்கு என்னென்னா ஆர்டர் வந்துட்டு 6:20க்கு வந்துட்டு அசைன் ஆயிடுச்சு. ரீச் லொக்கேஷன் வந்து 6:32. நான் ரீச் ஆகவே இல்லை 7:10 வரைக்குமே. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ரீச் ஆகிருக்கணும், ரீச் ஆகலை. என் மேலே அது ஒரு தப்பு. அவங்க ஆர்டர் வருதான்னு பார்க்கணும், ஆர்டர் வருதான்னு பார்க்கவே இல்லை. 7:15க்கு ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டர் எடுக்க போகும்போது இந்த ஆர்டரை பற்றி நான் கேட்குறேன். ஆர்டர் வந்துச்சுப்பா, இப்போ தான்ப்பா வந்துச்சு, அதுக்குள்ளே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூலாக பதில் சொல்கிறாரு. அவர்கிட்ட சும்மா சும்மா பேச்சு வாங்கினது எனக்கு தான் தெரியும். இவர் அசால்ட்டாக பதில் சொல்கிறாரு. 1650 ரூபா அமௌண்ட் வந்துச்சா. என் ஃப்ரெண்டுக்கு 1530 ரூபா தாங்க வந்திருக்கு. அவன் வந்து 3 இன்சென்டிவ் முடிச்சிருக்கான், நான் 2 இன்சென்டிவ் தான் முடிச்சிருக்கேன். அவனுக்கு 790 ரூபா இன்சென்டிவ் வரும், எனக்கு 710 ரூபா இன்சென்டிவ் வரும். 80 ரூபா வித்தியாசம். அப்படின்னா கூட அவன் வந்து என்னையோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கான். நான் எவ்வளோ எடுப்பேன் இன்சென்டிவோட சேர்த்தி? இதில் ஒரு 350, மொத்தம் அதில் ஒரு 350, 1360 ரூபா எடுப்பேன். அவன் வந்து கம்மியாக தான் இருப்பான் என்னையோட. இவ்வளவும் ஐடி ஆஃப் பண்ணாமல் பீக் ஜோன்லேயே ஓட்டியிருக்கான். நான் வந்து பீக் ஜோனில் ஓட்டல. ஆனால் இருந்தாலும் நார்மல் ஜோனில் ஆர்டர் நல்லா தாங்க வந்துச்சு. 7 ஆர்டர் வந்துச்சுல்ல, அதே பெரிய விஷயந்தான். 2 நாளாக நான் என்ன பைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே தாங்க நினச்சிட்டே இருந்தேன். மைண்டில் எதேதோ போகுது. RS போகுது, நிஞ்சா 300 போகுது, R3 போகுது. எல்லாத்துக்கும் வந்து இன்ஜின் வந்து எப்படி கேட்டகரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தேன். எனக்கு வந்து இன்லைன் 2 சிலிண்டர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லா இன்ஜினையும் நான் எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன். எதுலேயுமே வந்துட்டு இன்லைன் சிலிண்டரே இல்லைங்க. பெனலி 302Rன்னு சொல்லி இருந்துச்சுல்ல, அது வந்து இன்லைன் சிலிண்டர் தான். அதே மாதிரி R3 inline cylinder தான். ஆனால் இப்போ வந்து அப்கிரேடு பண்ணி வரும்போது பேரலல் சிலிண்டராக போட்டிருக்காங்க. பெனலியும் அப்படி தான் வர மாதிரி போட்டிருக்கு. ஆனால் அது ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். வாங்குற ஆசையாக போயிருமேடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கு டேரெக்டாக வந்து சூப்பர் பைக்கே போய்க்கலாமே, எதுக்கு மிட் ரேஞ்சில் இருக்கிற பைக்கு வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு.
மேக்ஸிமம் அந்த பைக் வாங்குறது எல்லாமே சவுண்டுக்கோசம் தான் வாங்குவாங்க. அதே எப்படி பண்ணால் வச்சா எப்படி? அட்லீஸ்ட் ஒரு 5 லட்ச ரூபா செக்மெண்ட்டில் வந்துட்டு இன்லைன் 2 சிலிண்டர் இருந்தால் நல்லாயிருக்கும், சவுண்டாச்சும் நல்லாயிருக்கும் சைலன்சர் மாற்றி ஓட்டும் போது. அட போடா அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகேன்னு சொல்லி தள்ளி வச்சுட்டேன். R15 V5 வருதாம்லங்க, அதுதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வருமா, நம்ம பார்ப்போம் அது எப்படி தான் வருதுன்ட்டு. இப்போதைக்கு வந்து RC 200ன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கை வாங்கினா அப்போ தான் நல்லாயிருக்கும் வீடியோவுக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நேக்கடு பைக் வாங்கினா இப்படி தான் இருக்கும். பாதி வந்துட்டு இந்த டூம் மறைச்சிருக்குமா, டூம் மறைச்சிருந்தா அந்த டூம் வந்து அந்தளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கிற மாதிரி இருக்காது. இதே ஸ்போர்ட்ஸ் பைக்னால் அதில் அந்த ஹேண்டில் பேரும் சரி, அதில் இருக்க ஸ்பீடோ மீட்டரும் சரி, வைசரும் சரி சூப்பராக இருக்கும். அது வீடியோவில் பார்க்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால் அப்படி நினச்சிருக்கேன். சேனலுக்கோசரம் பைக் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். எனக்கோசரம் வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு. எனக்கு இந்த பைக்கே போதுமா செல்லக்குட்டி. இன்னும் அட்வென்ச்சர் ட்ரிப்புனா பைக்கில் போகிற மாதிரி இல்லை, நடந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரிலாம் நினச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சேலஞ்சிங் முடிப்போம். கண்டிப்பாக வந்துட்டு ஆப்பிள் ஃபைனல்குள்ளே கண்டிப்பாக முடிப்பேன், ஜெயிப்பேன்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. இந்த TIME full பயத்தோடு விளையாடணுங்க. ஆர்ட்ரு வந்து 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் நல்லா ஆர்ட்ரு வரும். 10ஆம் தேதியிலேருந்து ஒரு 20, 23ஆம் தேதி வரைக்கும் ஆர்டர் நல்லா வராது. அதனால் இந்த பர்டிகுலர் டேயில் எவ்வளோ அமௌண்ட் நம்ம சேகரிக்க முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை சேகரிச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு மினிமம் 2200 ரூவா, 2100 ரூவா அது மாதிரி எடுத்துக்கலாம். அந்த 10ஆம் தேதிக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு 1800 ரூவா அதுவே போதும், அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கலாங்க. ஒரு சில டைம்லாம் வந்துட்டு காலையிலேருந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து ஒர்க் பண்ணது என்னோடய உடம்பு செட் ஆகாது. ஜோனுக்குள்ளே இருந்தேன்னா பிரச்சனை இல்லை. நான் ஜோன் விட்டு அவுட்ரு 20 கிலோமீட்டரில் இருக்கேன். அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகணும். என்னோடய பர்சனல் ஒர்க் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சேலஞ்சிங் vlogல வந்து டைமிங்கை மாற்றி மாற்றி வேலை செய்யணுங்க. மாதத்தில் வாரம் night shift, morning shift, evening shift அப்படின்ட்டு அவங்க அந்த ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளேயே மைண்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும். அதிலே ஓடிடுவாங்க. ஓடும் போது மாதமும் கம்ப்ளீட் ஆயிரும், சம்பளமும் 10ஆம் தேதி ஆனால் வந்துடும். அது மாதிரி அப்பப்போ நமக்கு ஏதாச்சும் கடுப்பாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து 24 ஹவர்ஸு, அதுக்கப்புறம் காலையில் ஒர்க் பண்ணுற மாதிரி இப்படி தான் ஒர்க் பண்ணுறோம், அப்படி தான் ஒர்க் பண்ண போகிறோம் நான் இனிமேட்டு. செம்ம கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு வந்துட்டு இப்படி மாறி மாறி போகும்போது டைம் கொஞ்சம் டக்குன்னு போன மாதிரி இருக்கும். இப்போ மணி வந்து இப்போ 2 மணி ஆகுதான். காலையில் 6:30 ஏஞ்சி நான் ஷிஃப்ட் ஆன் பண்ணோம் மறுபடியும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட் 5 டேஸ் ஒன்ஸ்க்கு வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணுறேங்க. மற்றபடி வீடியோ எண்டிங்கில் மட்டும் நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கோம், ஒரு நாளில் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி.